ஒரு நாள் இயேசு அவரை பின்தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் அவருடைய வார்த்தையை கேட்கவும் அற்புதங்களை காணவும் வந்திருந்தார்கள். அந்த இடம் வெறிச்சோடி இருந்தது. மாலை நேரம் ஆனது. மக்களுக்கு பசி ஆரம்பித்தது. அப்போது சீஷர்கள் சொன்னார்கள், இந்த மக்கள் எல்லாரையும் அனுப்பிவிடுங்கள், அவர்களுக்குப் போய் உணவு வாங்கிக் கொள்ளட்டும். டோட். ஆனால் இயேசு சொன்னார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். டோட். அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இத்தனை பேருக்கு எப்படி? அப்போது ஒரு சிறுவன் இருந்தான். அவனிடம் ஐந்து அப்பம் இரண்டு மீன் மட்டும் இருந்தது. அது அவனுடைய சிறிய உணவு. அதை அவர்கள் இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். இயேசு வானத்தை நோக்கி நன்றி கூறி அதை உடைத்து சீஷர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் மக்களுக்கு பகிர்ந்தார்கள். அற்புதம் நடந்தது. ஐந்து ஆயிரம் ஆண்கள் மட்டும் அல்ல, பெண்களும் குழந்தைகளும் சேர்த்து ஆயிரம். இறுதி ஜெபம். கர்த்தாவே, என்னிடம் இருக்கும் சின்னதை நான் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். அது போதாது என்று நினைத்தேன். ஆனால் இன்று நான் புரிந்து கொள்கிறேன், உம்முடைய கையில் சின்னது கூட பெரிதாகும். என்னுடைய வாழ்க்கையையும்.